அனைத்து பாண்டியர் கட்சி கொள்கை மற்றும் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் சென்னை எழும்பூரில் உள்ள இக்ஸா மையத்தில் பிப்ரவரி 11, 2025 இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கட்சியின் நிறுவனத் தலைவர் ஜெயராஜ் பாண்டியன் தலைமை தாங்கினார். கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் இந்துமதி என்ற பாண்டிய ராணி வரவேற்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சிக்கு அனைத்து பாண்டிய கட்சி நிர்வாகிகள் பாலமுருக பாண்டியன், துணைத் தலைவர் செய்யாறு ஏ.கே. குமார், மக்கள் குரல் அறக்கட்டளை துணைத் தலைவர் ஆர். வேலு, மக்கள் குரல் அறக்கட்டளை மகளிர் அணி ரம்யா உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு, பாண்டிச்சேரி மற்றும் பீகார் கிறிஸ்தவ மக்கள் கட்சி நிறுவன தலைவர் மரிய ஆரோக்கியம், மக்கள் குரல் அறக்கட்டளை நிறுவன தலைவர் சரஸ்வதி அம்மாள், சக்தியார் பிரிவு தலைவர் எல். ராஜன், பத்திரிகையாளர் நெற்றிக்கண் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் கட்சியின் கொள்கை மற்றும் செயல்பாடுகள் குறித்து
அனைத்து பாண்டியர் கட்சி
கட்சியின் தலைவர் ஜெயராஜ் பாண்டியன்
சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த அடிப்படை மக்களாட்சி தத்துவத்தை மையப்படுத்தி இன்று நம்முடைய கட்சியின் கொள்கை மற்றும் நிர்வாகிகள் பற்றிய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
விளக்கி கூறினார்.
இந்த கூட்டத்தில் ஜெயராஜ் பாண்டியன் ஆகிய என் தலைமையிலும் மற்றும் இந்த கூட்டத்திற்கு வரவேற்புரையாக இந்துமதி என்கின்ற பாண்டியராணி அவர்கள், தேசிய பொதுச் செயலாளர் அனைத்து பாண்டியர் கட்சி, மற்றும் பாலமுருகன் பாண்டியன் அனைத்து பாண்டியர் கட்சியினர் வந்து கொண்டார். மற்றும் இந்த கட்சியில் இந்த நிகழ்ச்சியை வாழ்த்துவதற்காக ஐயா நெற்றிக்கண் ஆசிரியர் சைதை கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை மக்களுக்கு சிறப்பாக நாங்கள் நல்ல ஒரு இயக்கமாக செயல்பட வேண்டும் என்பதற்காக நாட்டில் இருக்கின்ற சமூக சீர்கேடுகளை எடுத்துரைத்து வாழ்த்தினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு மக்கள் குரல் அறக்கட்டளை சார்ந்த திருவண்ணாமலையிலிருந்து சரஸ்வதி அம்மாள் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றும் மக்கள் குரல் அறக்கட்டளையின் துணைத் தலைவர் ஆர். வேலு அவர்கள் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பேசியிருக்கிறார்கள். கிறிஸ்தவ மண் ஓட்ட நலச்சங்கம் மற்றும் கிறிஸ்தவ மக்கள் முன்னணி அந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய திரு எலியாஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். மற்றும் ஐயா தமிழாசிரியர் ஏழை மக்கள் கழகம் கட்சி தலைவர் அந்த தலைவர் MDM Arjunan MA LLB அவர்கள் வந்திருக்கிறார்கள். மற்றும் மகளிர் அணி லதா வந்திருக்கிறார். மற்றும் இந்த பகுதியில் இந்த நிகழ்ச்சிக்கு மற்ற அனைவரும் வந்து இந்த நம்முடைய கலந்தாய்வு நிகழ்ச்சியை கலந்து கொண்டு இந்த கட்சிக்காக வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
அண்ணா, இந்த மக்கள்
நம்முடைய கட்சியுடைய அடிப்படை கொள்கை என்பது நாம் அனைவரும் சமம் என்பது அடிப்படை கொள்கையை மையப்படுத்தி பேசப்படுகின்றது. கட்சியின் அடிப்படை கொள்கை. இந்த கொள்கை என்பது நம்முடைய இன்றைக்கு நாம் பாரத தேசம் என்கின்றோம், இந்திய தேசம் என்கின்றோம். ஆனால் பல்வேறு சாதிகளாக பல்வேறு மதங்களாக பிரிந்து கிடக்கின்ற சூழ்நிலையில் ஒவ்வொரு மக்களும் தங்களுக்குள் வேறுபாடுகள் நிறைந்தவர்களாக இன்று மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் நாம் கடந்த 200-300 ஆண்டுகளாக மட்டும்தான் இன்று நாம் இப்படி பல்வேறு பிரிவினர்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம் என்ற உண்மை வரலாற்று ரீதியாக நமக்கு தெரிகிறது. சிந்திக்கும் போது அதற்கு என்னதான் தீர்வு, இந்த மக்களை நாம் ஒருங்கிணைப்பதற்கு எப்படித்தான் ஒருங்கிணைக்க முடியும் என்ற ஒரு கேள்விக்குள் நாம் வரும்போது நம் பண்டைய தேசமாகிய பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் முன்பு நம்முடைய பூர்வீக மக்களாகிய சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நம்முடைய பாண்டிய மன்னர்களுடைய ஆட்சியில் சாதி என்பதும் கிடையாது, மதம் என்பதும் கிடையாது, இன்றைய வழிபாடுகள் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒப்பற்ற உலகை ஆண்ட இந்த பாண்டிய மன்னர்களுடைய ஆட்சியில், அந்த பாண்டிய மன்னர்கள் ஆண்ட இந்த மண்ணில் இன்று இவ்வளவு குழப்பங்கள், இதையெல்லாம் மாற்றுவதற்கு என்ன வழி என்று நாம் நினைக்கும் போது நமக்கு அனைவரையும் பண்டையர்களாக பாண்டியர்களாக இணைந்தால் மட்டும்தான் இந்த தேசத்தில் எதிர்கால மக்களுக்கு சிறப்பான நல்வாழ்வையும் சிறப்பான நல்லாட்சியும் மக்கள் பாதுகாப்பான ஆட்சியும் அமையும் என்பதற்காகத்தான் இந்த அனைத்து பாண்டியர் கட்சி என்ற கான்செப்டை நான் எடுத்து நாம் அனைவரும் பாண்டியர்கள், இங்கு ஏற்றத்தாழ்வு என்பதற்கே இல்லை என்ற கருத்தை மையப்படுத்தி நாம் இதை பதிவு செய்கின்றோம். கட்சி என்பது நம்முடைய அடிப்படை கொள்கையை நாம் மக்களிடம் கொண்டு செல்வதற்கு விரும்புகின்றோம். கூட்டணி என்று பெயர் இப்போதைக்கு தேவையில்லாதது என்று. ஏனென்றால் நம்ம யாருடைய சப்போர்ட்டுக்காக நம்ம வரல, யாருடைய இதுக்காக நம்முடைய எதிர்பார்ப்பும் அல்ல. அதே சமயத்தில் இன்று நம்முடைய தேசத்தில் மேல இருக்கிற நம்முடைய ஒன்றிய கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஆட்சியாக இருக்கட்டும், நம் மாநிலத்தில் நடக்கின்ற நம்முடைய ஆட்சியாக இருக்கட்டும், பல்வேறு சமூக அவலங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை தடுக்க தவறிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் உண்மையான மக்களாட்சி அந்த கான்செப்ட் நோக்கி நடைபெற்றக்கூடிய ஆட்சியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இது போன்ற தவறுகள் நடக்காது. அதற்கான ஒரு உருப்படியான ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய அனைத்து மக்களுடைய ஆசை. அதை இப்போது சில நடிகர்கள் வந்து அதை சரிவாக செய்து விடுவார்கள் நம்பினால் அதை விட ஒரு மடத்தனம் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு பல கோடி ரூபாய் வருமானம் இருக்கும் போது அவர்கள் ஜாலியாக வாழ்க்கையை சினிமாவில் கடத்துபவர்களுக்கு மனிதர்களுடைய துன்பமோ ஏழைகளுடைய துன்பமோ இந்த தேசத்தில் நடந்திருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளை பற்றியோ அவர்களுக்கு முழுமையாக கவலை இல்லை. இது நேற்று வரை கவலைப்படாதவர்கள் திடீரென்று இன்று கவலைப்படுவார்கள் என்று சொல்வதும், அவர்களை நம்பி நம்முடைய இளைஞர்கள் செல்வது என்பதும், அன்று எப்படி எம்ஜிஆர் என்ற ஒரு சக்தியை நம்பி திராவிட இயக்கங்கள் வெற்றி பெற்று தமிழக மக்களை இன்று இப்படி அனாதைகளாக்கி இருக்கிறார்களோ இதே நிலைதான் தொடர்ந்து ஏற்படுமே தவிர ஒரு நல்ல ஒரு அரசியலும் எதிர்கால நன்மையும் இந்த மக்களுக்கு நிச்சயமாக ஏற்படாது என்பதால் தான் நாம் அனைத்தையும் கடந்து நமக்கான அரசியலை உருவாக்குவோம். இந்த மண்ணின் பூர்வீக குடிகளாக நம் அனைவருக்குமான ஆட்சியை ஏற்படுத்துவோம் என்பதுதான் அனைத்து பாண்டியர் கட்சியினுடைய அடிப்படை கொள்கை.
ஓகே ஓகே.
என்று தலைவர் நிறுவனர் எஸ் ஜெயராஜ் பாண்டியன் அவர்கள் நிறுவும் புது கட்சியான அனைத்து பாண்டியர் கட்சி நிர்வாகிகள் கூட்டம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அனைத்து பாண்டியர் கட்சி இந்த பெயரில் ஒரு கட்சி உருவாக வேண்டிய ஒரு அவசியம் என்ன இந்த காலகட்டத்தில், இந்த சூழ்நிலையில் என்பதை முதலில் தெரிவித்துவிட்டு பின்பு நம் ஆலோசனை கூட்டத்திற்கு செல்வோம். நமது நாட்டில் இன்று பூர்வ குடிகளுக்கு இழைக்கப்படும் அநியாயங்களை தட்டி கேட்க முடியாத நிலையில் நம் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பூர்வகுடிகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் போராட்டம் நடத்தவும் ஆர்ப்பாட்டம் நடத்தவும் செய்கிறோம். ஆனால் அதனால் அதுக்கான தீர்வு கிடைக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த மாதிரி சாதி பிளவு, மத பிளவு போன்றவற்றை கொண்ட இந்த நாட்டில் இத்தருணத்தில், இந்த காலகட்டத்தில் இப்படி இருக்கும் பட்சத்தில் பூர்வகுடிகள் அரசாட்சியை பிடிக்க வேண்டியது ஒரு கட்டாயமாகும். அந்த வகையில் அனைத்து பாண்டியர் கட்சி ஒரு பூர்வகுடிகளின் கட்சியாக உருவெடுக்கிறது. அது உருவெடுக்க வேண்டிய அவசியத்தை நாம் அனைவரும் உணர்வோம். சரி, இது பூர்வகுடிகளின் கட்சி என்கிறோம். அப்படி இது பூர்வகுடிகளின் கட்சி என்றால் ஏன் இந்த கட்சியின் பெயர் பூர்வகுடிகள் கட்சி அல்லது வேற ஏதோ ஒரு பெயர் சூட்டாமல் பாண்டியன் என்ற பெயரை சூட்டியிருக்கிறோம்?
பாண்டியன் என்ற பெயர் பண்டையன் என்ற பெயரிலிருந்து மருவி வந்திருக்கிறது. பண்டையன் என்றால் பாண்டியன், பாண்டியன் என்றால் பூர்வகுடி. இந்த காலகட்டத்தில் நாம் பாண்டியன் என்ற அந்த சொல்லை உயர்த்தி பிடிக்க வேண்டிய நிலையில் கட்டாயத்தில் இருக்கிறோம். எப்படி என்றால், பாண்டியன் கிட்டத்தட்ட நம்ம இப்ப பாத்தீங்கன்னா தொல்பொருள் ஆராய்ச்சி துறையில 5300 ஆண்டுகள் என்று இரும்பு செயல்பாடு காலகட்டம் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது உலகத்திலேயே இருக்கிறதுலே பழமையான காலகட்டம். அப்போது நாம் கிட்டத்தட்ட 10,000 ஆண்டுகள், அதுக்கு மேலும் சொல்லலாம்.
அனைத்து பண்டைய தமிழர்கள் அந்த பேர்ல தான் இப்ப கட்சியை தொடங்கி இருக்கிறார் எஸ் ஜெயராஜ் பாண்டியன் அவர். வந்து பாண்டியருக்குன்னு ஒரு தொன்மை உண்டு. பாண்டியர்னா பண்டைய நெடுஞ்செழிய பாண்டியன். அவர் வந்து அரசாட்சி செய்யும் பொழுது சௌராஷ்டிராவோ, ஆனா வட மாநிலத்தவர்கிட்ட தான் சென்னை மாகாணம் ஃபுல்லா போயிடுச்சு. தமிழ்நாட்டுல பெருநகரம் சொல்லக்கூடிய பல நகரங்கள் வந்து வடநாட்டவர்கிட்ட போயிடுச்சு. இது என்ன காரணம்னா, இப்போ சுங்க வரி இப்போ வசூல் பண்றதுக்காக ஒரு சுங்க கட்டணம் வசூல் பண்ற இடத்துல எல்லாம் வேலை ஆட்கள் வந்து ஆந்திராவில இருந்தோ வடநாட்டுல இருந்தோ கொண்டு வராங்க, மத்திய அரசாங்கம் சுங்க வரி வசூல் பண்றதுக்காக. இந்த மாதிரி ஒவ்வொரு பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து வடநாட்டவரை கொண்டு வந்து வேலைக்கு அமர்த்துறாங்க. நம்ம நாட்டுல மது ஒழிப்பு வந்து முக்கிய ஒரு கொள்கையா வச்சு ஆட்சி செய்த முதலமைச்சர்கள்லாம் போயிட்டு ரெண்டு கட்சியும் சாராய ஆலையை வச்சுதான் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. இளைஞர்கள், இளம் பெண்கள் எல்லாருமே மதுவுக்கு அடிமை ஆயிட்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அழிக்கணும், ஒழிக்கணும். தமிழருடைய மரபு என்னன்னா மதுவுக்கு அடிமை ஆகுறது இல்லை. சைனாக்காரன் உள்ள வந்தது கூட மதுவுக்கு அடிமை ஆயிட்டு தான் அப்புறம் ஆங்கிலேயர் உள்ள வந்தாங்க. இப்போ அந்த மதுவுல இருந்து இளைஞர்களும் இளம் பெண்களும் இந்த தமிழ் சமுதாயத்தை காப்பாற்றணுன்றதுக்காக அந்த கொள்கையை வச்சுதான் இந்த அனைத்து பாண்டியர் கட்சியை நிறுவனர் தலைவர் ஜெயராஜ் பாண்டியன் அவர் இன்னைக்கு தொடங்கியிருக்காரு. இந்த கட்சி மென்மேலும் வளர்ந்து தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரமும் சரி, தமிழ் இனத்தை காப்பாற்றுற ஒரு மிகப்பெரிய சேவையில இவர் இறங்கியிருக்காரு. அதற்கு நாமெல்லாம் துணை நின்று ஆதரவா இருந்து இவரை வளர்த்து எடுக்கணும், தமிழ் இனத்தை காப்பாற்றணுன்ற ஒரு மிகப்பெரிய கொள்கையில தான் இந்த கட்சி இன்னைக்கு தொடங்கியிருக்காங்க. இதை ஆதரிக்கணுன்றதுக்காக தான் நாங்க பல்வேறு சிரமங்களுக்கு இடையில இங்க வந்திருக்கோம். நீங்க
அரசாங்கத்தால் சாலை அகலப்படுத்த முடியும். எப்படி போக்குவரத்து நிம்மதியாக போக முடியும்? வாக்குகளை வாங்குவதற்காகவே திட்டங்கள் அமைக்கப்படுகிறது.
கள ஆய்வு என்று சொன்னார். முதல் கள ஆய்வு கோயம்புத்தூருக்கு சென்றார்.
கட்சி நிறுவனர் தலைவர் எஸ் ஜெயராஜ பாண்டியன் அவர்கள் கட்சி எதற்காக தொடங்கினோன்னு சொல்லி அவருடைய கொள்கையை சொல்லி முடிப்பார்.
தேசிய பொதுச் செயலாளர் இந்துமதி என்கின்ற பாண்டியராணி அவர்களுக்கும் முதல் வணக்கம். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கின்ற திருவண்ணாமலையிலிருந்து நம் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற சரஸ்வதி அம்மாள் மக்கள் குரல் அறக்கட்டளை நிறுவன தலைவர் அவர்களுக்கு வணக்கம். மற்றும் இங்கே வந்திருக்கின்ற நிறுவன தலைவர் கிறிஸ்தவ மண்ணோட்ட நலச்சங்கம் மற்றும் கிறிஸ்தவ மக்கள் முன்னணி ஏழைகள் முன்னேற்ற கழகம் நிறுவன தலைவர் MAD Arjunan ஐயா, நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற இந்திய குடியரசுக் கட்சி தலைவர் எல் ராஜன் அவர்கள், சக்தியார் பிரிவு எம் ராஜன், மற்றும் வழக்கறிஞர் ரமேஷ் பிரபு மற்றும் வழக்கறிஞர் வெலிங்டன் ஐயா, சைதை கிருஷ்ணமூர்த்தி ஐயா மற்றும் சங்கமித்திரன் ஐயா போன்ற இந்த மண்ணின் பூர்வீக குடிமக்களுடைய வாழ்வை எதிர்நோக்கி வந்திருக்கின்ற, வாழ்வை சிறப்பிப்பதற்காக வந்திருக்கின்ற அனைவருக்கும் அனைத்து பாண்டியர் கட்சியின் சார்பாக வணக்கம். அனைத்து பாண்டியர் கட்சி என்ற பெயரை நாம் சொல்லும்போது சிலர் என்ன நினைப்பார்கள் என்றால், இது என்ன ஜாதி கட்சியா அப்படின்னு கேட்பாங்க. அதுதான் இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய இந்த யதார்த்தமான நிலையாக இருக்கின்றது. பாண்டியன் என்றால் யார் என்பதே தமிழ் மக்களுக்கு தெரியவில்லை. அப்படி என்றால் பகுத்தறிவு பூமி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலம் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்த பூர்வீக மக்களுடைய நிலம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பூர்வீக குடிமக்களுக்கு தங்களை யார் என்றே தெரியவில்லை. எவ்வளவு பெரிய முன்னேற்றம், இவ்வளவு பெரிய விஞ்ஞான உலகத்தில், இவ்வளவு பெரிய நாகரிக உலகத்தில் இங்கே பகுத்தறிவுக்காக பலர் வாழ்ந்திருக்கின்றார்கள் சொல்லக்கூடிய இந்த மண்ணில் தான் யார் என்று அடையாளம் தெரியாத அனாதையாக இருக்கின்றார் இந்த பண்டைய பூர்வீக குடிமக்களாகிய நம் தமிழ் மக்கள், பாண்டிய மக்கள். இப்படி நாம் பார்க்கும்போது தமிழகத்தில் பல்வேறு செயல்கள் மட்டுமல்லாமல் இந்தியாவின் பல பகுதிகளிலும் இன்னைக்கு மணிப்பூரில் 2 பெண்களை பூர்வீக குடிமக்கள், கொக்கியின மக்கள், பழங்குடியின சொல்லப்படுகின்ற மக்களை நிர்வாணப்படுத்தி நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் முன்னே 2 பெண்கள் நிர்வாணப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அவர்கள் துன்புறுத்தப்பட்ட செய்தியெல்லாம் பார்த்திருப்போம். அதே போன்று மாட்டுக்கறி சாப்பிட்டார்கள் என்று சொல்லிக்கொண்டு வட இந்தியாவின் பல பகுதிகளில் அவர்களை அடிப்பதும் அவர்களை கொடுமைப்படுத்துவதும் கொல்லப்படுவதும் போன்று பல சம்பவங்கள் நாம் பத்திரிகையில் பார்க்கின்றோம்.
எழுதியிருக்கா?
நாம் தமிழ்நாட்டில் எவ்வளவோ வன்கொடுமை நிகழ்வுகள் பார்த்திருக்கின்றோம். சமீபத்தில் கூட நாம் வேங்க வயல் என்ற ஒரு நிகழ்ச்சி நாம் எல்லா மனதிலும் வந்து போய் கொண்டிருக்கின்றது. இப்படி பல்வேறு நிகழ்வுகள் நடக்கின்றது அப்படின்னு பார்க்கும்போது ஏன் இந்த நாட்டில் இப்படிப்பட்ட பிளவுகள், இந்த நாடு இப்படிப்பட்ட பிளவு சம்பந்தப்பட்ட தொடர்புடைய நாடா என்று பார்க்கும்போது நிச்சயமாக அத்தனையும் தவறாக இருக்கின்றது, அத்தனையும் பொய்யாக கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மண்ணின் பூர்வீக குடி மக்கள் சொல்லப்படுகின்ற ஆதி தமிழ் குடியர்கள், பறையர்கள் சொல்லப்படுகின்ற மக்கள் இன்று இங்கே ஒடுக்கப்பட்டவர்களாக, நசுக்கப்பட்டவர்களாக காட்சி செய்யப்படுகிறார்கள். அவர்கள் நம்புகின்றார்கள். இங்கே ஈவேரா போன்ற பெரியவர்கள் எல்லாம் பேசியிருக்கின்றார்கள், அவன் தாழ்த்தப்பட்டவன், அவனை உயர்த்தப் போகிறேன் என்று. ஆனால் ஒரு உண்மையான வரலாற்றை யாருமே பேசவில்லை. இவன் எப்படி தாழ்த்தப்பட்டவனாக ஆனான், இவன் எப்படி ஒடுக்கப்பட்டவனாக ஆனான் என்ற உண்மையை சொல்லப்படுவது யாருமே இல்லை. சில தலைவர்கள் பேசுவார்கள், இங்கே ஆரியர்கள் வந்தார்கள், 1000 ஆண்டுகளாக இல்ல 3000 ஆண்டுகளாக இங்கே மண்ணில் உள்ள மக்கள், பூர்வீக மக்கள் எல்லாம் கொடுமைப்படுத்தி ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள், அப்படியெல்லாம் சொல்லுவார்கள்.